ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எழுத்தாளர் சுஜாதாவும் நானும். ரொம்ப அதிகம் சொல்ல போகிறதில்ல, பாருங்கள் எப்படி இருக்கேன்னு. 1978 சித்திர திருநாள், கார்த்தால புறப்பாடு, சிங்க வாகனம். காத்தால 4:30 மணிக்கு வாகன மண்டபத்திலேருந்து பெருமாள் புறப்பட்டு சித்திர வீதியை வலம் வந்து 6 மணிக்கெல்லாம் வாகன மண்டபத்துக்கு திரும்பி போயிடுவார். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஆஃபீஸுக்கு போகிறது வழக்கம். அன்று அதே சிங்கவாகனத்தில் வந்துட்டு இருந்தோம். கீழே சித்திர வீதியில் சிங்கமையங்கார் பாடசாலையை தாண்டினவுடன் நான் ஒரு 4ஆம் வட்டத்தில் கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தேன். தாண்டினவுடன் ஏய் நாராயணா அப்படின்னு கேவி கூப்பிடுறார். கேவி என்னை விட 14 வயது பெரியவர். என்னை இந்த வேட்டாள் கைங்கரியத்தில் ஈடுபடுத்தினதும் அவர் தான். அவர் இங்கே வாயேன் அப்படின்னு கூப்பிடுறார். ஸோ அவர் இருந்த பக்கத்தை திரும்பி அவர்கிட்ட போனால் ஒரு ஆற்று வாசலில் நிற்கிறார். பக்கத்தில் ஒருத்தர் உயரமாக நின்றுன்னு இருக்கார். கிட்ட போனோடனே கேவி சொல்கிறார், இவரை தெரியலையா, இவர் தான் ரைட்டர் சுஜாதா, நானும் ரங்கும் கிளாஸ்மேட்டு. சுஜாதாவுடைய பேர் ரங்கராஜன்கிறதுனால அப்படி சொன்னார் போல இருக்குது. அது அப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் வந்து அவரை பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். சார், உங்களுடைய நைலான் கயிறு குமுதத்தில் வந்த பிறகு தான் நான் குமுதத்தை ஒவ்வொரு வாரமும் வாங்குகிறேன். உங்களுடைய அனிதா இளம் மனைவி, பாதிராஜ்யம் போன்ற சிறுகதைகளெல்லாம் பிரமாதமாக இருக்கிறது என்று வேக வேகமாக சொன்னேன். ஏன்னா எனக்குள்ளே என்ன அவசரம்னா, அடுத்த துண்டு மாறுறதுக்கு நம்ம சரியாக இருக்கணும். சிங்க வாகனம் கொஞ்சம் வலுவான வாகனம், கொஞ்சம் தாக்கு பிடிக்கணும். முடியாததுனால சரியான டயத்தில் எனக்கு முன்னாடி தண்டில் இருக்கிறவாளை நான் சரியான சமயத்தில் ரீப்ளேஸ் பண்ணணும். சார் அவசரத்தில் இருக்கேன், ஏன்னா துண்டு மாற்றணும், எங்கள் வார்த்தை அதான் துண்டு மாற்றணும்னு பேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி நான் கேவி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிட்டேன். அவர் கேவி சொல்லி கொண்டிருந்தது என் காதில் விழுந்தது. இவன் பிஹெச்இஎல்ல ஒர்க் பண்ணுறான் அப்படின்னு சொன்னார் அவர். அப்படி வேகமாக ஓடி போய் பெருமாளை போய் சேர்ந்தார். இதுதான் எழுத்தாளர் சுஜாதாவுடன் கீழச்சித்திர வீதியில் எனக்கு ஒரு மிக குறைந்த 2 நிமிஷமாக இருக்குமா, அவ்வளோதான் அனுபவம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அவருடைய பரம ரசிகன் நான். இதைத்தான் சொல்ல வந்தேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.